வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்றத வந்து Aurora Open ஆக வந்து Praveen Raj கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ Aurora க்கு இந்த பர்டிகுலர் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, லைக் வெளியே நம்மளுக்கு யாருக்கா யாராவது பிடிக்கல அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட பேச மாட்டோம், நம்ம தள்ளி இருப்போம், அதெல்லாம் ஓகே. பட் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீடு ஒரு ட்ராப், it's a trap. நீங்கள் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத வந்து அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. எஸ், ஆப்வியஸ்லி. அண்ட் then வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பர்சன் பிடிக்கல அப்படின்னா அவங்களை ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம். நம்மளுக்கு லாட் ஆஃப் டைவர்ஷன்ஸ் வந்து நம்மளே க்ரியேட் பண்ணிக்கலாம் இல்லைனாலும். ஸோ இரு மோஸ்ட்லி டைவர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும், நம்ம அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம வந்து ஒதுங்கியே நிற்போம். பட் இந்த வீட்டுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா really tough place me to face consequences அப்படின்றத வந்து அவங்க மென்ஷன் பண்ணாங்க. ஸோ இங்கே வந்து எனக்கு ஒரு டஃப் பிளேஸ் அப்படின்றதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நானே வந்து பார்த்திங்கன்னா திணறேன், பட் ஸ்டில் ஃபீல்ஸ் பியூட்டிஃபுல் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் நிறைய புது விஷயங்களுக்கு வந்து என்னை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்றப்ப அது வந்து என்னோட ஒரு பர்சனல் என்ன சொல்கிறது கேரக்டர் வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்றதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக வந்து இவங்க தனியாக இருந்து இவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது, அண்ட் then ஒரு செட் ஆஃப் பீப்புள் கூட அவங்க இருந்து என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் அவங்க கற்றுக்குறாங்க அப்படின்றதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே வந்தது ஒரு ட்ராப், பட் ஸ்டில் திணறினாலும் it's a beautiful feel அப்படின்றத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன தோணுன்னா, அவங்க பியூட்டிஃபுல் ஃபீல்ன்றது எதை சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ட்ராக் போகும். பட் அவங்க அதை மீன் பண்ணல. பட் அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் இருந்து கம்பேர் பண்ணி ஒரு விளக்கம் வந்து Praveen Raj கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.